நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். இலங்கை அரசாங்கம் இந்த நாட்களிலே மீளுமா வீழுமா என்ற சொல்லி கேள்விகள் பல்வேறுபட்ட சாதாரண மக்களுக்கும் இருக்கும், அதே போல் அனைவருக்குமே இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். சாதாரண மக்களும் என்ன செய்ய போகிறார்கள் என்று சொல்லி கேள்வி இருக்கும். அதற்கான விடையாக இரண்டு பதில்கள் இருக்கின்றன. ஒன்று, ஓமல்பே சோபிதர் என்று சொல்லப்படுகின்றவர் சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பௌத்த குருமார் மத்தியிலும் மிக அடிப்படையான மிக கட்டுமானமான விடைவதிலும் மிக தேர்ந்த மரியாதையை கொண்டவராக இருக்கிறார். அந்த அடிப்படை ஓமல்பே சோபிதர் சொல்லியிருக்கார், இந்த அரசாங்கத்திற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் நிதிகளை நீங்கள் வழங்க முடியும். சுனாமி அடித்த போது ஹெல்பிங் கம்பாந்தோட்டை என்ற பெயரிலே நிதியை ஏப்பமிட்டவர்கள் இப்பொழுது இல்லை ஆட்சியிலே. அதே போல கோவிட் பெருந்தொற்று நிதியத்தை அங்கு வந்த சேகரித்த பணங்களை எல்லாம் திருடியவர்கள் இல்லாத அரசாங்கம் என்ற ஒரு சான்றிதழை முத்திரையை வழங்கியிருக்கிறார் நண்பர்களே. இந்த அரசாங்கத்தினூடாக ரீபில்டிங் ஸ்ரீலங்காவுக்கு ஏராளமான 3000 மில்லியனுக்கு மேற்பட்ட நிதி வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு பிரதான காரணம் நண்பர்களே, இந்த அரசாங்கம் மீது கொண்ட மரியாதை. அதாவது ஜப்பான் அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே மூட்டை முடிச்சுகளோடு வெளியேறியது. காரணம் ஊழல், லஞ்சம், கொமிஸ். அந்த கொமிஸ் ஊழல் லஞ்சம் இல்லாத அரசாங்கமாக இந்த அரசாங்கம் பதிவாகி இருக்கிறது. நாங்கள் தமிழர்களை பொறுத்தவரை நண்பர்களே, நாங்கள் ஏபிபி என்பிபியை கடுமையாக விமர்சித்தவர்கள், விமர்சிக்கின்றோம், விமர்சிப்போம் எதிர்காலங்களிலும். ஆனால் நல்ல நடவடிக்கைகளை செய்கின்ற பொழுது அதை நாங்கள் பாராட்டுவோம். ஒருவர் செய்கின்ற நல்ல விடயங்களை திறந்த மனதோடு பாராட்ட வேண்டும். அதுதான் சிறந்த ஒரு மனிதனாக இருப்பார். அதுவும் இலங்கை அரசாங்கம் என்பது நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து மிக துரிதமான நடவடிக்கை மேற்கொண்டதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். காரணம் ஒன்று, இந்த அரசாங்கத்தின் மீதான மரியாதை, மற்றது ஊழல் உள்ளிட்ட விடயங்கள் இல்லாதது. இந்த டித்வா சூறாவளி ஏற்பட்டு 24 மணித்தியாலத்துக்குள்ளே இந்தியாவிலிருந்து உதவிகள் வர ஆரம்பித்தன. அது உலங்கு வானூர்திகளாக இருக்கலாம், அதே போல நிவாரணப் பொதிகளாக இருக்கலாம், மருத்துவ உபகரணங்களாக இருக்கலாம். அதே போல இப்பொழுது கூட இந்தியாவிலிருந்து வந்து நடமாடும் வைத்தியசாலைகளை உருவாக்கி இப்பொழுது கூட இந்திய வைத்தியர்கள் சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நண்பர்களே, இதில் பல விடயங்கள் இருக்குது. இலங்கை அரசாங்கத்திற்கு வந்து தொடர்ச்சியாக உதவிகள் வந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் உலங்கு வானூர்திகளும் விமானங்களும் இறங்கிக் கொண்டே இருக்கின்றன. அப்ப ஏன் இப்படி வருதுன்னு சொன்னா, இந்த அரசாங்கத்திற்கு கொண்ட மரியாதை என்பது சகலருக்கும் தெரிந்த விடயம். அப்ப அருண் ஹேமச்சந்திரா சொன்ன விடயம் ஒன்று. மற்ற அதுக்கு முன்னுக்கு நாமளை பார்த்தோம்னா, நாமல் சொல்லியிருக்கார், முதல் நீங்க அரசாங்கங்களுக்கு 1 ரூபா கொடுத்தா இப்ப 2 ரூபா கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. நாமல் சொல்லி யாரும் காசு கொடுக்க போறதில்ல, அது தெரிஞ்ச விஷயம். ஆனா நானும் இருக்கிறேன் என்று சொல்லி விடயத்தை காட்டுறேன். அப்ப அதை விட நண்பர்களே, அருண் ஹேமச்சந்திரா சொல்றார், இந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட இந்த டித்வா சூறாவளி ஏற்பட்ட காலப்பகுதியை நாங்கள் மிக பயன்படுத்துவோம். எப்படி சாதகமான நண்பர்களே, உலக நாடுகள் எல்லாமே தொடர்பு கொண்டு இலங்கை அரசாங்கம் உதவி. அப்ப ஏற்கனவே கடந்த காலங்களிலே விட்ட ராஜ ரீதியான தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான காலப்பகுதியாக இப்பொழுது இருக்கிறது. எல்லா அரசாங்கமும் உதவி செய்து வழங்கும் பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக தொடர்பாடலை மிக நேர்த்தியாக செய்வோம் என்கிறார். அதான் நண்பர்களே, ஒரு அரசாங்கங்களோடு இன்னொரு அரசாங்கம் விழுவதா எழுவதா என்பதை அடிப்படையாக கொண்டது தொடர்பாடல். அதுவும் கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச காலப்பகுதியில் விசேடமாக இந்தியாவோடு தொடர்பாடல்கள் பிழைத்ததுபடியா இந்தியா இலங்கைக்கு உதவி வழங்குகிற அதே போல இலங்கையோட எல்லா நடவடிக்கைகளையும் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நான் கடந்த காணொலியிலே சொல்லியிருந்தேன், இப்பொழுது யாழ் மாவட்ட அமைப்பாளர் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய கீதாநாத் காசிலிங்கம் போன்றவர்கள் தான் இந்தியாவோடு இலங்கையை நெருக்கமாக உறவாட வைத்து மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வருவதிலே கணிசமாக உழைத்ததாக சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது அருண் ஹேமச்சந்திரா சொன்னது போல உள்ளிட்ட சகல நாடுகளோடு மிக சிறப்பான தொடர்பாளர்களை செய்து அவர்கள் நாட்டை மீள கட்டியெழுப்புகின்ற பணியிலே ஈடுபடுவதாக அருண் ஹேமச்சந்திரா நியூஸ்லைன் நிகழ்ச்சிக்கு வழங்கிய செவ்வியிலே வழங்குகிறார். அது உண்மையான விடயம். இப்பொழுது எந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுதும் இந்த அரசாங்கம் வந்து இருக்கின்ற சவால்களை சாமர்த்தியமாக கையாளுவதற்கான வழிமுறை இருக்கிறது. ஒன்று, இவர்கள் இந்த மீள்கட்டுமான ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட ஊழல் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளால் அபிவிருத்திகள் சீரான வகையில் இடம்பெறல. இப்போ ரோட் போட்டால் ரோட் வடிச்சு கொண்டு இருக்கு, பாலம் போகுது தண்ணியோட. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள இப்போ இந்த காலப்பகுதியில் இலங்கை கொடுக்குற அனைத்து வளங்களும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதுக்கு முன்பாக என்று சொன்னால் அது கிரெடிட் லைனாக இருக்கும், கடன் தொகுதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் மானியமாக உதவிகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலப்பகுதியை மிக சிறப்பாக இந்த அரசாங்கம் கையாளுமாக இருந்தால் 0லிருந்து 100க்கு போகலாம். இப்போ இந்த அனர்த்தம் சரியோ பிழையோ அது நாங்கள் எங்கட கையில் இல்லை. இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்காத விட்டால் நல்லது, ஆனால் ஏற்பட்ட பிறகு சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ சேதங்களை மீள்கட்டுமானம் செய்வதன் அடிப்படையில் இந்த அரசாங்கம் மிகச் சிறப்பாக உலக நாடுகளோடு உரையாடி இந்த அரசாங்கம் சாதகமாக கை கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அமெரிக்காவோடு கூட பேசலாம். இப்போ அமெரிக்காவோட பேசினா இலங்கைக்கு மீது விதிக்கப்பட்டிருக்கிற வரியை 30% இருக்கிற வரியை இன்னும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்க அரசாங்கம் சகல வழிகளிலும் இந்த அரசாங்கத்துக்கு சாதகமாக தான் இருக்கிறது. ஏனென்று சொன்ன நான் சொன்னது போல தான், ஒன்று கிரெடிட் லைன் இல்லாமல் மானியத்தை பெற்றுக்கொள்கிறது, அதே போல் IMF இருந்து வர நிதி உதவியாக இருக்கலாம், ஏனைய நாடுகளில் இருந்து மானியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் வீழ்ந்து போயுள்ள நாட்டை நாங்கள் மீள கட்டி எழுப்புறோம் என்று சொன்னால் கடந்த காலங்களில் ரணில் அரசாங்கம் அறிவித்த மாதிரி கடந்த காலங்கள் அறிவித்தார்கள் இந்த நாடு வங்குரோத்தாக இருக்குன்னு. அப்போ வங்குரோத்தாக இருக்கிற நாடு வளர்ச்சி அடைய போக்குள்ள உலக நாடுகள் உதவி செய்ய வேண்டிய விஷயம் அது வளமையான விஷயம். என்று சொன்னால் இந்த நாடு இலங்கை வந்து ஐநால ஒரு நாடாக இருக்குது.
அப்ப சகல நாடுகளும் ஐநாவில் ஒரு உறுப்பினர் கொண்ட நாடாக இருக்கின்றபடியா வளமையாகவே தார்மீக பொறுப்பு இருக்குது. ஐநா அதெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதமும் இந்த இலங்கைக்கு உதவி செய்கின்ற ஆர்வத்தை தூண்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் சாதகமாக ஒவ்வொரு நாடுகளும் வந்து சில நாடுகள் அரசியலை மையமாக கொண்டு பணி செய்யுது, அது தெரிஞ்ச விஷயம். ஆனால் இருந்த பொழுதும் அதனூடாக எங்களுக்கு என்ன லாபம் இருக்கிறதுன்னு தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இலங்கையில் மிக பாரிய சேதம் இருக்கிறது, பாரிய பொருளாதார இழப்பு இருக்கிறது. இந்த விடயத்தை ஒன்று ரீபில்டிங் ஸ்ரீலங்காவுக்கு ஏராளமான பணங்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய இந்த அரசாங்கம் இப்படியான வழிகளில் இந்த இலங்கையை மீள கட்டி எழுப்ப முடியும். இதை அடிப்படையாக உலக நாடுகளோடு பேசி எதிர்வரும் காலங்களில் பார்க்கலாம் நண்பர்களே, உட்கட்டுமானத்திலே தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பொருளாதார முதலீடுகளை ஏற்படுத்த முடியும். அதுக்கு சாதகமான வழிகள் இருக்கின்றன. அது அரசாங்கத்தினுடைய கெட்டித்தனம் தான். ஏனண்டா டித்வா புயலில் இந்த எப்படி சுனாமி ஏற்பட்ட காலங்களில் நிறைய உதவிகள் வந்ததோ அதே போல் டித்வாவுக்கும் மிக சாதகமான நிறைய உதவிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஹெல்பிங் கப்பாந்தோட்டம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட வழிகளாலும் அந்த கிடைத்த பணங்களை மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் வாரி சுருட்டி வயிற்றை வளைத்து கொண்டதால் நிறைய உதவிகள் வந்து பின்பற்ற காலங்கள் நிறுத்தப்பட்டது. ஆனால் அந்த அப்படியாப்பட்ட காலப்பகுதியில் வந்த உதவிகளை அந்த அரசாங்கம் சாதகமாக பயன்படுத்தி இருக்கும் என்று சொன்னாங்க. 2020க்கு பிற்பட்ட காலப்பகுதியில் நாங்கள் எரிபொருளுக்காக வரிசையில் நிற்க வேண்டிய வாய்ப்பில்லை. குடும்ப நலனுக்காக, குடும்ப சுகத்துக்காக எல்லாத்தையும் அனுபவித்தார்கள். அது வேறு விடயம். ஆனால் இப்போது இருக்கிற அரசாங்கம் வந்து நண்பர்களே மிகச் சாதுரியமாக வழிநடத்த முடியும் என்று சொன்னால், கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி தான் எல்லாத்துக்கும் நிற்பார். இப்போ இந்த இதில் இந்த அரசாங்கத்தில் என்ன திட்டம்னு சொன்னால், இப்போ உலக நாடுகள தலைவர்கள் தூதுவர்களை சந்திக்க ஜனாதிபதி, அதாவது இப்போ இருக்கின்ற என்பிபி தேசிய மக்கள் தாய் கட்சியான ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணி பொதுச் செயலாளரான டில்வின் சில்வாவை நியமிச்சிருக்கு. உலகத்தில் இருக்க காரியாலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே போல் உலக நாடுகளுக்கும் ஜனாதிபதி போகல. இதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்ச என்று சொன்னாலும் சரி, ரணில் என்று சொன்னாலும் சரி, கோட்டா என்று சொன்னாலும் சரி, அதுக்கு முன்னுக்கு இருந்த அனைவருமே உலக நாடுகளோடு உரையாடுவதற்காக ஜனாதிபதி தான் போவார். உலக நாடுகளில் தூதுவர் வந்தாலும் உலக நாடுகளின் தலைவர்களும் மாற சந்திப்பாங்க, ஜனாதிபதி தான் சந்திப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா தூதுவர்களையும் உலக நாடுகளும் விசிட் அடிக்கிறாருன்னு சொன்னால் டில்வின் சில்வா, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி பொதுச் செயலாளர். அப்போ டில்வின் சில்வா வந்து மிக கெட்டிக்கார ஆள். அதாவது உலக நாடுகளோட உறவை கட்டி எழுப்பதிலும், ஏதாவது ஜேவிபியை என்பிபியாக மாற்றியதில் கணிசமான பங்கு டில்வினுக்கு இருக்குது. டில்வின் மிக அனுபவம் வாய்ந்தவர். அப்போ டில்வின் உலக நாடுகள் தூதுவர்களை சந்திக்கிற வேலையை பார்க்குறார். இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ அரசாங்கத்துக்கு கிடைக்கிற நிதி நன்கொடைகள் எல்லா இடங்களையும் ஜனாதிபதியின் வேலைகளை ஆர் செய்கிறேன்னு சொன்னால் ஜனாதிபதியின் பொதுச் செயலாளர்.
ஜனாதிபதி செயலாளராக இருக்கக்கூடிய நந்திக்க என்பவர் செய்கிறார். அப்போ அவர்தான் எல்லா வேலையும், அப்போ அந்த அரசாங்கத்துக்கு வர நிதியிலேருந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்கிற கையளிக்கிற எல்லாம் அந்த நந்திக்க செஞ்சு கொண்டிருக்கார் ஜனாதிபதி செயலாளர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டங்களோட அபிவிருத்தியை செய்கிறதாருன்னு சொன்னால் அந்த மாவட்டங்கள்ட பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் அல்லது மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர்கள். அப்போ அந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் எல்லா மாவட்டங்களும் ஆக்களை பிரித்து விட்டுருக்கு. அப்போ ஜனாதிபதி மேலோட்டமாக பணிப்பு வேலையை பார்க்குறதா ஜனாதிபதி வேலை மானிட்டரிங் வேலையை பார்க்குறது. அப்போ இப்படியா இருக்கபடியாக வேலைகளை பகிர்ந்தளிச்சிருக்காங்க. பகிர்ந்தளித்தபடியாக மிகச் சிறப்பாக கட்டியெழுப்பக்கூடிய வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. சிறந்த எதிர்காலம் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் தப்பித்துக் கொள்ளும், அரசாங்கம் பிழைத்துக் கொள்ளும் அல்லது விழித்துக் கொள்ளும் என்பதுதான் அடிப்படை அரசியல் சில்லறியாக இப்பொழுது பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகிறது. அப்போ ஒருவரும் பயப்பட தேவையில்லை. இந்த இலங்கை எழுந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இலங்கை எழுந்திருக்கும், நடக்கும் என்பதிலே எந்தவித கவலையும் இல்லை. அரசாங்கம் ஓடுமா, இந்த இலங்கை ஓடுமா என்றால் அது அரசாங்கத்தின் கைகளில் இருக்கிறது. இந்த அரசாங்கம் இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்க்கின்ற பொழுது இலங்கை படுத்து கிடக்கின்ற இலங்கை மெது மெதுவாக எழும்பி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல நண்பர்களே, மலையகத்தின் இன்னொரு விவகாரம் உங்களுக்கு தெரிந்த விடயம்தான். அதாவது அந்த மலையகத்தில் மலையக மக்களை வடக்கு கிழக்கில் குடியேற்ற சம்பந்தமாக அனைத்து இடங்கள்லையும் ஒரு விவாதம் போகுது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதாவது செந்தில் ஜீவன் தொண்டமானை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுடைய பார்க்கக்கூடிய ஒரு மாகாண சபை உறுப்பினர் சொல்கிறார், இந்த விடயங்கள் வந்து ஒரு பிழையான விடயங்கள். மனோ கணேசன் போன்ற அரசியல்வாதிகள் இந்த விடயங்களை கதைக்க முனுக்கு யோசிச்சு கதைக்க வேணும். எங்களுடைய தாய் நிலத்தை வந்து போகிறது வெளியேறதுன்றது சின்ன விஷயம் இல்லைன்னா சொல்லியிருக்கார்கள். எல்லாம் பார்க்கக்கூடாது நண்பர்களே, எல்லாருமே அரசியலுக்காக தான் கதைக்கிறாங்க. மனோ கணேசனும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னதை போல கடந்த காணொலியிலே தன்னுடைய அரசியலுக்கும் தன்னுடைய ஒரு அடையாளத்துக்காக கதைத்திருந்தார். இப்போ மற்றாக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் அரசியல் ஏன்னு சொன்னால் எல்லா மக்களும் மலையகத்திலேருந்து வெளியேறினா, ஏன்னா இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு 300 அல்லது 500 குடும்பங்களை மலையகத்திலேருந்து எழுப்பி வடகிழக்கில் கொண்டே குடியேற்றினா அதை தொடர்ந்து எல்லாரும் வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ எல்லாருக்கும் அரசியல் சிக்கலாக போயிடும், சந்தா பணம் எடுக்க இயலாது. அதே சந்தா பணத்தை விட அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிடும். அப்போ வாக்குகளையும் எல்லாரும் கவனமாக இருக்காங்க. மனோ கணேசன் சொன்ன கருத்துக்கு ஃபேஸ்புக்கில் அடிபாடு நடக்குது. மனோ கணேசனை சார்ந்தவர்கள் ஒரு ஊடகவியலாளர் அவரும் அடிபடுகிறார், மல்லிகைப்பூ செந்தி திலகர் உள்ளிட்ட பல்வேறுபட்டவர்கள் அடிபடுகிறார்கள். இதே நேரத்தில் ஸ்ரீலங்கா அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய ஒரு மாகாண சபை உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், செய்திகளில் வந்திருக்கு, இது வெளியேற்றுன்றது சின்ன விஷயம் இல்லை, வரலாறு தெரியாமல் காயக்கூடாதுன்னு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அரசியலை தான் செய்கிறார்கள். ஆனால் இந்த அடிப்படையில் பார்க்கும்போது என்பிபி அரசாங்கம் மக்கள் மீதான நம்பிக்கையை கட்டி எழுப்பி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். என்று சொன்னால் பலரும் சொன்னார்கள். உண்மையான நண்பர்களை, கடந்த காலங்களை பார்க்கக்குள்ள பலரும் சொன்னதைப் போல ஒரு அரசாங்கம் வந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் வரக்குள்ள நம்பிக்கை இல்லாமல் போகும். அது வழமையான விஷயம். அரசாங்கம் மீது மரியாதை இல்லாமல் போகிறது. ஏன்னா அரசாங்கத்தின் நடவடிக்கை அப்படி இருக்கும். வந்தோடனே நல்லா இருக்கும், அப்புறம் போக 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 சரிஞ்சு விடுவோம். ஆனால் இந்த அரசாங்கத்தில் என்ன தெரியல, வந்தோடனே இந்த அரசாங்கம் செய்வார்களா, எல்போட் அரசாங்கம் எல்லாம் பலரும் பேசினார்கள். இப்போ எல்லாரும் வாயை மூடிட்டாங்க. இப்போ இந்த அரசாங்கம் இப்போ போக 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 நம்பிக்கை கட்டி எழுப்பி கொண்டு போகுது. இப்போ எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூட, அதான் அந்த நல்லம்மா என்று சொல்லக்கூடிய சாமர சம்பத் தசாநாயக்க கூட சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கார் என்னென்னு சொன்னால், ஜேஆருக்கு பிறகு நான் நல்ல ஜனாதிபதியை பார்க்குறேன். அப்போ சந்திரிகா குமாரதுங்க ரீபில்டிங் ஸ்ரீலங்காவுக்கு 250 மில்லியன் கொடுத்துருக்கா. அப்போ அப்படி பார்க்கணும் நண்பர்களே, எல்லாரும் உதவிகளை செய்கிறார்கள். அரசாங்கம் மீது நம்பிக்கை கட்டி எழுப்பப்படுது. நான் சொன்னது போல சஜித் பிரேமதாச பிளவு விட்டார். இப்ப இனியும் மாகாண சபை தேர்தல் இடம்பெற போது இந்த அரசாங்கம் மிக இலகுவாக வெற்றி கனியை பறிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இலங்கையை எழுந்து நடக்க வைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. எதிர்க்கட்சி பாராளுமன்றங்கள் கூட இந்த ஜனாதிபதி மீது நம்பிக்கை வைத்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இலங்கைக்கு பயமில்லை. எனவே நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.